அந்த மாறுதலை தருவதற்கு தேறுதல் உண்டு ரொம்ப நேரம் நினைச்சு பார்க்கும்போது கவிதை மனதில் அருவி மாதிரி கொட்டுது ஆனால் அதை எழுதணும்னு உட்காந்தா அந்த எழுத்துதான் அந்த தேர்தலின் வெற்றி விசில் சின்னம் வென்று உண்டு இது சொன்னா நம்மள பைத்தியக்காரன் சொல்றாய்யா நமது சின்ன சிறப்பு நமது சின்ன மக்கள் சின்னம் தாய்மார்கள் சின்னம் உழைக்கும் வர்க்கத்தின் சின்னம் ஆட்சியை காட்சிய மாத்துவோமா நம்ம தலைவரை பார்த்து பேச மாற்றாரு அப்படின்றாங்க பேசினாலும் தப்பு பேசுனாலும் தப்பு எனக்கு சிரிப்பு வருது உனக்கு எங்களுக்கு பெரிய ராஜராஜ சோழன் அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின் ஜெயிச்சிருவாரு இதெல்லாம் தான் நம்ம தலைவர் இத மாதிரிலாம் பிரச்சனை வரும்னு தான் ஒன்னு சொன்னாரு உசு பேத்துறவங்க கிட்ட உம்மு நிறு கடு பேத்துறவங்க கிட்ட கம்மு நிறு வாழ்க்கை ஜம்மு நிறுக்கொன்னாரு என்ன பண்றது வளர்ப்பு சரியில்லை என்ன மாதிரி ஒரு சகோதரி நம்ம தளபதிய பூஜ்யம் அப்படின்றாங்க

தளபதி என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்கு அந்த அழகு முகத்துக்கு சொந்தக்காரருக்கு வந்த பத்து மாசம் சுமந்து பெற்றதுக்கு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்ல சரியான பொழுதுபோக்கு இந்த நாலரை ஆண்டு கால திமுக அரசை விமர்சிக்கிற மோடி அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன் இந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சியில் நீங்கள் என்ன சாதித்து கிழித்து இருக்கிறீர்கள் கிழித்திருக்கிறீர்கள் ஊசி போட்டினை கொன்று சொல்லு விலைவாசி உயர்வு இன்றைக்கு சங்கம் ஒரு கிராம் எவ்வளவு ஒரு சவரன் ஒன்னேகால் லட்சம் எதனால் ஏற்பட்டது உலக சந்தையில் இந்திய ரூபாயின் மதிப்பு இவ்வளவு தூரம் வீழ்ந்ததற்கு யார் பொறுப்பு திமுக அரசு பொறுப்பா அதானிக்கும் அம்பானிக்கும் இந்தியாவை விற்று கொண்டிருக்கிறீர்கள் எல்லாவற்றையும் முதலாளித்துவ மயமாக்கி கொண்டிருக்கிறீர்கள் ஒரு புறம் கார்ப்பரேட் மயம் இன்னொரு புறம் சனாதன மயம் இதுதான் பிஜேபி ஆட்சி நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்ன செருப்பாளர் சரி ஃபீல் பண்ணாத ஜனநாயகம் படத்துக்கு தடை அதற்கும் திமுக தான் காரணம் என்கிறார் என்ன வேடிக்கை பிஜேபி எதிர்த்து ஏன் அறிக்கை விட வேண்டியது தானே சென்சார் போர்டை யார் கட்டுப்படுத்துவது நீதிமன்றத்திலே உமக்கு எதிராக வழக்கு தீர்ப்பை தருவது யார் அதற்கும் திமுக அரசுக்கும் என்ன சம்பந்தம் ஏன் பிஜேபி எதிர்க்க முடியவில்லை அது எனக்கு பயங்கரம் முடிச்சு போச்சு டி மாமனத்தை போட்டது ஏழு கட்சி வந்தது பாலியல் குற்றத்தை முன்னின்று நடத்துறது சொந்த கட்சியிலயே போஸ்டிங்கு பணம் எப்படி சொல்லு

முடியுமா அம்புட்டு அடி எனக்கு ஒரு பாஜக எல்லாருக்குமே வந்து வந்து அழுத்தம் அது அவங்களுக்கு ஒரு வாடிக்கை அதாவது ஒருத்தர் இழுக்கணும்னா பாஜக ரொம்ப கை தருந்தவங்க பாஜக பத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் கொள்கை இல்லாத கட்சி அது

எனக்கு நே வருவீங்களாடா ஏன்ட்ட சரசம் பண்றக்கே வாட்டா பே உங்களை பத்தி உறாங்களா பீ எ politician நீங்க வந்து யூ ஹேவ் டு பீ समथिंग डिफरेंट फ्रॉम अदर पीपल அவங்களை நீங்க ஓவர் கம் பண்ணனும் அப்படினா யூ ஹேவ் டு பீ சமன் வெரி ஸ்மார்ட் வெரி ட்ரான்ஸ்பரண்ட் வெரி லாயல் டு பீப்பிள் நீ முதல்ல எவ்வளவு சம்பாரிக்கங்கற கணக்கே நீ வெளிய சொல்ல மாட்டேங்கற உள்ளுக்குள்ள ஊர்த்தல பொறம்போ டை அப்படின உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேலி கேக்காத மிஸ்டர் பாட் சார் யூ ஆர் ஆல்ரெடி பீன் டாக்ஸ் ரைடட்

அதுவே தள்ளிக்கு நம்ம தலைவர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக முதலமைச்சராக அமருவார் என்பதில் எந்த வித சந்தேகமும் இல்லை இன்றைக்கு சொல்றேன் நமக்கு எதிராக இருபது கட்சி இருக்கு இருபது கட்சி இருக்கு திமுக கூட்டணி கட்சி பதிமூணு கட்சி அதிமுக கூட்டணி கட்சி எட்டு கட்சி அப்புறம் அடுத்தது இன்னொருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாருன்னு பேச வேணாம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கட்சி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கட்சி யாராவது மொட்டை அடிச்சுட்டு வந்தா அவன் தலையில தலையெல்லாம் அதெல்லாம் எனக்கு வாசிக்க இப்ப நான் வாசிக்கிறேன் விஜய் விஜய் ஆமா ஆமா டிவி சொல்லுங்க தெரியல

இன்னைக்கு இல்லை இன்னைக்குமே அண்ணன் பேசினாலே அத்தரத்தை செய்யும் தமிழ்நாடு மட்டும் அத்தரத்தை செய்யும் அப்படி கோவம் மாதிரி காமெடி பண்ணாத அதுக்கு பதிலேயே சொல்ல முடியாது யாராலேயும் அந்தளவுக்கு அவரோட பேச்சு தெளிவா இருக்கும் ரொம்ப சரியாகவும் இருக்கும் அப்பா மறுபடியும் பார்த்தியடா என்ன விஷயங்கள் இன்றைக்கி பிடிச்சிருந்தது உங்களுக்கு அவர் எப்போயுமே எது பேசினாலும் ரொம்ப பிடிக்கும் அதில் இருந்து எங்களுக்கு வந்து குறைகளை எதுவுமே சொல்ல முடியாது ஓவா ஆள் படம் கொடுத்துருக்காங்க அவருக்கு பயத்தை காட்டிட்டாங்கன்னு தான் சொன்னாங்க இன்றைக்கி பயந்த மாதிரியே இருந்தார் பார்க்கப்படுது அவருக்கு அழுத்தம் இல்லை அழுத்தம்ங்கிறது ஆப்போசிட்டு பார்ட்டி மட்டுந்தான் அழுத்தம்

கரெக்டா தான் இருக்கு தொல்ல ஆல் இந்தியாக்கே தொல்ல என்ன பொறுத்த வரைக்கும் பாஜக கூட போகிறது வேண்டாம் நினைக்கிறேன் வந்து அப்படி கூட்டணிப்போட இருந்தாரு அப்படின்னா எங்களாலேயே வந்து அந்த சப்போர்ட் கொடுக்க முடியாது ஒன்னு தெரிஞ்சு போச்சுடா

எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துமே இவர் வந்து பார்த்து பார்த்துதான் பண்ணிட்டு இருக்காரு இப்போ சொல்றது வந்து அந்த ஒரு பேர் இறந்துட்டாங்க அந்த ஒரு இஷுவை கொண்டு வராங்கல்ல அந்த தடவை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு அதுக்கு பொறுப்பு ஏத்துக்கலாம் அப்படின்னா அவர் தற்கொலை நம்ம ஒத்துக்கலாம் ஆனா அதுக்கு அவர் பொறுப்பு ஏத்துக்கிட்டு கரெக்டான ஒரு விஷயத்த பண்ணாரு பொதுவெளியில பொறுப்பு ஏத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியான எந்த விஷயங்களையும் அவர் முன்னூறுத்தி பேசவே இல்லையா அதானே ஏன்னா ஒரு மூவில கூட ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பாரு எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் பேஸ் பண்ணி அவர் வந்திருப்பாருன்னு தெரியும் டேய் இப்படியே பேசிட்டு இருந்தா ஊசி எடுத்து உள்நாக்கிலே குத்திடுவேன் நாற்பது உயிர் என்றது சும்மா கிடையாது நாற்பது பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு அது பார்க்கும் அது ஒரு பிளாக் டே அதுக்கு வந்து டக்குனு வந்து அவர் ரியாக்ட் பண்றதா இருக்கட்டும் டக்குனு வந்து பேசுறதா இருக்கட்டும் என்ன பொறுத்த வரைக்கும் அவர் டக்குனு வராதது வந்து எப்படின்னா அவர் கண்டிப்பா ஃபீல் பண்ணிருப்பாரு அதை விட்டு அவர் வெளியே வந்தது ரொம்ப கரெக்டான ஒரு விஷயம் நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாரு பாரு அது நமக்கு இங்க புரியாது வீட்டுக்கு போறாதான் புரியும் சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி ாங்க அழுத்தம் இருக்குமோ நினைக்கிறீங்களோ அழுத்தமா நமக்கா இந்த அழுத்தத்துக்கு அடங்கி போற ஆளா இந்த ஆளு மூஞ்சா தெரியுது சனி பம்புழுத்து அடி வாங்குற நேரம்

இந்த நிலையில் ஜனநாயகன் படத்திற்கு சிக்கல் தொடர்வதாகவே பார்க்கப்படுகிறது ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்று வழங்க தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது யாரு रावன் மறு ஆய்வுக்கு அனுப்ப உத்தரவிட்டு இருக்கிறதுனால ஜனநாயகம் திரைப்படத்திற்கு சிக்கல் நீடித்து வருகிறதா ட சிக்கல் நீட்டி வருகிறது ஐயோ நீ அடிக்கிற கிரை வெயில்ல சொட்டர் போடுற போதே தெரியும் நீ பல்ப் வாங்குவேன்னு ஒண்ணே ஒண்ணு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான் டிக்கெட் ஓணும் பிறதுக்கு

உனக்கு பிடிக்குமா எனக்கும் பிடிக்கும் இது மாதிரி அப்பா அம்மா கூட யோசிக்க மாசம் ஆயிரம் ரூபாய் எங்களை நம்பி தர மாட்டாங்க ஆனா ஐயா வந்துட்டு ஈஸியா குடுக்குறாரு இதுவரைக்கும் எங்களுக்கு தேங்க்ஸ் சொல்ல விரும்புறோம் நெக்ஸ்ட் டைமும் வரவேலிருந்து திமுக எல்லாம் வரணும்னு நீங்களே எல்லாரும் வோட் பண்ணுங்க சூரியனுக்கு சின்னம் சூரியன் அந்த மாதிரி சின்னம் சூரியன் சூரியனுக்கு வெறுப்பு ஏத்துக்குறாயா எப்ப பார்த்தாலும் எடப்பாடி புழுச்சாமி எப்படி வந்தார் தெரியுமா எப்படி வந்தார் என்ன தெரியுமா அதான் மக்கள் கேட்குறாங்க கேட்டா ஊர்ந்துகிட்டு வந்த மாதிரி பறந்துகிட்டு வந்த மாதிரி இங்க எப்படியே வந்துட்டல சிரிக்கிறானி வெக்கமா இல்ல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க